ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வினைமுற்று, வினையெச்சம், வினையாளன் பெயர், தொழிற்பெயர், வேர்ச்சொல் அதோட கண்டினியூ தான். வரை வினைமுற்று வரைந்தால், வினையெச்சம் வரைந்து, வினையாளனையும் பெயர் வரைந்தவர், வரைந்தவள், தொழிற்பெயர் வரைதல், வேர்ச்சொல் வரை. வினைமுற்று கண்டார், வினையெச்சம் கண்டு, வினையாளனையும் பெயர் கண்டவர், தொழிற்பெயர் காண்தல், வேர்ச்சொல் காண். அகழ்ந்தார் வினைமுற்று, வினையெச்சம் அகழ்ந்து, வினையாளனையும் பெயர் அகழ்ந்தவர், தொழிற்பெயர் அகழ்தல், வேர்ச்சொல் அகழ். வினைமுற்று நீங்கினான், வினையெச்சம் நீங்கி, வினையான வினையாளனையும் பெயர் நீங்கினவன், தொழிற்பெயர் நீக்கல், வேர்ச்சொல் நீங்கு. வினைமுற்று பொறுத்தார், வினையா வினையெச்சம் பொறுத்து, வினையாளனையும் பெயர் பொறுத்தவர், தொழிற்பெயர் பொறுத்தல், வேர்ச்சொல் பொறு. வினைமுற்று பிரிந்தான், வினையெச்சம் பிரிந்து, வினையாளனையும் பெயர் பிரிந்தவன், தொழிற்பெயர் பிரிதல், வேர்ச்சொல் பிரி. Thank you.